வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு மசாலான்னு சொல்லலாம். ஆனா இது ரொம்பவே விசித்திரமான ஒண்ணு. ஒரு பக்கம் அடடா என்ன வாசனைன்னு மூக்க பொத்த வைக்கும், இன்னொரு பக்கமோ ஆஹா என்ன சுவைன்னு சொல்ல வைக்கும். ஆமாங்க, அதுதான் பெருங்காயம். இந்த மசாலாவோட ரெண்டு முகத்துக்கு பின்னால இருக்கிற அறிவியலை தான் நாம இன்னைக்கு தோண்டி துருவ போறோம். ரெடியா?
என்னது, சாத்தானின் சாணமா? அட கொடுமையே, இப்படி ஒரு பேரான்னு யோசிக்கிறீங்க தானே? ஆனா இது உண்மைதாங்க. ஒரு காலத்துல பல நாடுகள்ல பெருங்காயத்தை இப்படி ஒரு மோசமான பேர்ல தான் கூப்பிட்டுருக்காங்க. அதுக்கு காரணம் வேற ஒன்னும் இல்ல, அதோட பச்சையான மூக்க தொலைக்கிற அந்த கந்தக நெடிதான்.
அப்போ இங்கதான் ஒரு பெரிய கேள்வி வருது. ஒரு பக்கம் சாத்தானின் சாணம்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் அதே பொருளை கடவுள்களின் உணவுன்னு கொண்டாடுறாங்க. எப்படி இது சாத்தியம்? இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒளிஞ்சிருக்கிற அந்த கெமிக்கல் மேஜிக் என்ன? வாங்க, அதை தான் இப்ப நாம கண்டுபிடிக்க போறோம்.
ஆமாங்க, பெருங்காயத்துக்கு ரெண்டு முகம் இருக்கு. ஒண்ணுக்கு ஒண்ணு சம்பந்தமே இல்லாத ரெண்டு முகம். ஒரு சூப்பரான டபுள் ஏஜென்ட் மாதிரி. அதோட உண்மையான பவரை நம்ம புரிஞ்சுக்கணும்னா அது பச்சையா இருக்கும்போதும் சமைச்சதுக்கு அப்புறமும் எப்படி இருக்குன்னு பக்கத்துல பக்கத்துல வச்சு பார்க்கணும்.
இப்ப இந்த வித்தியாசத்தை நீங்களே பாருங்களேன், எவ்வளவு பெரிய மாற்றம். பச்சையா இருக்கும்போது மூச்சு முற்ற அளவுக்கு ஒரு மாதிரி மோசமான கந்தக வாசனை. ஆனா அதே பெருங்காயத்தை ஒரே ஒரு சிட்டிகை எடுத்து சூடான எண்ணெயில போட்டா போதும், மொத்தமா மாறிடுது. வெங்காயம் பூண்டெல்லாம் வதக்குனா ஒரு மணம் வருமே, அந்த மாதிரி ஒரு ஆழமான நல்ல சுவையான மணமா மாறிடுது. என்ன ஒரு மேஜிக் இல்ல?
அப்போ நாம இங்க புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட் இதுதான். பெருங்காயம்ங்கிறது சும்மா ஒரு ஃப்ளேவரை சேர்க்கிற மசாலா மட்டும் கிடையாது. அது ஒரு கெமிக்கல் கேட்டலிஸ்ட். இன்னும் சொல்லப்போனா ஒரு ஃப்ளேவர் ஆர்கிடெக்ட் மாதிரி. சாப்பாட்டுல இருக்கிற மத்த சுவைகளையே மாத்தி இன்னும் சூப்பரா வெளிக்கொண்டு வர்றதுதான் இதோட வேலையே.
சரி, இப்போ அந்த முரண்பாட்டோட முதல் பகுதிக்கு வருவோம். அதாவது அந்த கெட்ட வாசனை. எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி அந்த தாங்க முடியாத வாசனைக்கு என்ன கெமிக்கல் காரணம்? வாங்க, அதோட மூலத்தை கொஞ்சம் நோண்டி பார்ப்போம்.
பெருங்காயம்னு நாம சொல்றது உண்மையிலே ஒரு செடியோட பிசின் தான். ஈரான், ஆப்கானிஸ்தான் மாதிரி நாடுகள்ல ஃபெருலா அப்படின்னு ஒரு செடி வளருது. அதோட வேரை கீறி விட்டா பால் மாதிரி ஒரு பிசின் வடியும். அதை அப்படியே சேகரிச்சு காய வச்சு தான் பெருங்காயத்தை தயாரிக்கிறாங்க. இதுக்கு பின்னால பெரிய உழைப்பே இருக்கு.
இப்போ இந்த சார்ட்டை பாருங்க, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். பெருங்காயத்துல என்னென்ன இருக்குன்னு பார்த்தா அதுல பிசின், கோந்து, அப்புறம் ஆவியாகிற எண்ணெய்ன்னு மூணு விஷயம் இருக்கு. இதுல இந்த மொத்த கதைக்குமே காரணமான அந்த வாசனை எங்க இருந்து வருது தெரியுமா? இந்த சின்ன துண்டா இருக்கே ஆவியாகும் எண்ணெய், அதுலேருந்து தான். மொத்தத்துல வெறும் 10ல இருந்து 17% தான் இது. ஆனா பாருங்க, அதோட இம்பாக்ட் எவ்வளவு பெருசுன்னு.
சரி, இன்னும் கொஞ்சம் சயின்டிஃபிக்கா உள்ள போனா அந்த எண்ணெய்க்குள்ள சில கந்தக சேர்மங்கள், அதாவது சல்ஃபர் காம்பவுண்ட்ஸ் இருக்கு. அதுதான் இந்த வாசனைக்கு காரணம். இதுலயும் குறிப்பா இந்த லிஸ்ட்ல முதல்ல இருக்கிற பேர் இருக்கே, அதுதான் இந்த மொத்த கலாட்டாவுக்கும் மெயின் வில்லன்.
ஓகே, இப்ப நாம இந்த பகுதியோட ரொம்ப முக்கியமான இடத்துக்கு வந்தாச்சு. அந்த ஆஹா மொமெண்ட். அந்த மோசமான வாசனைய ஒரு அற்புதமான சுவையா மாத்துற அந்த சயின்ஸ் மேஜிக் எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாமா?
இது ரொம்ப சிம்பிளான ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் தான். நாம பெருங்காயத்தை சூடான எண்ணெயில, அதாவது ஒரு 160லிருந்து 150 டிகிரி செல்சியஸ் சூட்ல போடும்போது அந்த கெட்ட வாசனைக்கு காரணமான நீளமான சல்ஃபர் மாலிக்யூல்ஸ் இருக்குல்ல, அது அந்த சூட்ல உடைஞ்சு செதறிடும். அந்த மோசமான வாசனையெல்லாம் ஆவியாகி பறந்து போயிடும். கடைசியில மிஞ்சுறது என்னன்னா வெங்காயம் மாதிரி மென்மையான சுவையான மணத்தை கொடுக்கிற சின்ன சின்ன காம்பவுண்ட்ஸ் மட்டும்தான்.
ஆனா ஒரு நிமிஷம், இந்த மேஜிக் நடக்க சூடான எண்ணெய் இல்லைன்னா நெய் ஏன் அவ்வளோ முக்கியம்னு யோசிச்சிங்களா? ஏன்னா பெருங்காயத்துல இருக்கிற இந்த ஃப்ளேவர் காம்பவுண்ட்ஸ் எல்லாமே லிப்போஃபிலிக். அதாவது அது தண்ணியோட சேராது, ஆனா கொழுப்பு பொருட்கள்ல, அதாவது எண்ணெய், நெய்ல நல்லா கரையும். அதனால தான் நம்ம பெருங்காயத்தை தண்ணியில போட்டா அது கசக்கும், ஆனா எண்ணெயில போட்டா அதோட உண்மையான சுவை வெளி வருது.
சரி, இந்த உருமாற்றம் எல்லாம் ஓகே. ஆனா இதனால சமையல்ல என்ன பெரிய பிரயோஜனம்? இந்த மாதிரி மாற்றமடைஞ்ச சுவை நம்ம சமையல்ல ஏன் இவ்ளோ ஒரு முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்குன்னு பார்ப்போம்.
பெருங்காயம் போட்டா சாப்பாட்டுக்கு ஒரு உமாமி டேஸ்ட் கிடைக்குதுன்னு நிறைய பேர் சொல்ல கேட்டிருப்போம். இந்த உமாமிங்கிறது ஒரு தனித்துவமான இறைச்சி போன்ற சுவை. ஆனா பெருங்காயம் நிஜமாவே ஒரு உமாமி குண்டா?
உண்மையை சொல்லணும்னா இல்ல. அது ஒரு சென்சரி இல்யூஷன், அதாவது ஒரு உணர்வு மாயை. எம்எஸ்ஜில இருக்கிற மாதிரி உமாமி சுவையை கொடுக்கிற குளூட்டமேட்ஸ் பெருங்காயத்துல கிடையவே கிடையாது. ஆனா அது உமாமி மாதிரி ஒரு உணர்வை நம்ம மூளையில உருவாக்குது. அது எப்படின்னு பார்ப்போம்.
இது உங்களை ஆச்சரியப்படுத்தலாம். நாம டேஸ்ட்னு ஃபீல் பண்றதுல கிட்டத்தட்ட 80% வாசனை மூலமா வர்றதுதான், நாக்கு மூலமா இல்ல. சமைச்ச பெருங்காயத்திலிருந்து வர்ற அந்த ஆழமான சற்றே இறைச்சி போன்ற வாசனை நம்ம மூக்கின் வழியா மூளையை அடையும் போது மூளை அத ஆஹா இது உமாமி சுவை அப்படின்னு தப்பா புரிஞ்சுக்குது. இது நம்ம மூளையை ஏமாத்துற ஒரு ஸ்மார்ட்டான தந்திரம்.
சரியா, இந்த ஒரு குணத்தினால தான் வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சாப்பிடாத ஜெயின் சமூகம், அப்புறம் சில வைணவ பிரிவுகள்ல பெருங்காயம் ஒரு ஹீரோ மாதிரி. அவங்க சமையல்ல வெங்காயம் பூண்டு கொடுக்கற அந்த சுவைக்கான அடித்தளத்தை இந்த பெருங்காயம் தான் கொடுக்குது. இது அவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம்.
பெருங்காயம் வெறும் சுவைக்கு மட்டும் கிடையாதுங்க, அதுக்கு இன்னும் சில சூப்பரான பயன்களும் இருக்கு. அதனால தான் இது பல சமையல்காரர்களோட ஒரு சீக்ரெட் வெப்பனாவே இருக்கு.
நம்ம எல்லாருக்குமே தெரியும், பருப்பு, கொண்டக்கடலை, உருளைக்கிழங்கு மாதிரியான உணவுகள் சில சமயம் கேஸ் ட்ரபிள் உண்டாக்கும். பெருங்காயத்துக்கு இந்த வாயு தொல்லையை குறைக்கிற ஒரு குணம் இருக்கு. அதனாலதான் நம்ம பாட்டி காலத்துல இருந்தே இந்த மாதிரி உணவுகள்ல மறக்காம ஒரு சிட்டிகை பெருங்காயம் சேர்ப்பாங்க. இது சுவைக்கு சுவையும் ஆச்சு, மருந்துக்கு மருந்தும் ஆச்சு.
ஆனா ஒரு முக்கியமான விஷயம், பெருங்காயம் ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு மசாலா. அதனால அளவா பயன்படுத்தணும். ஒரு பெரிய கூட்டுக்கோ குழம்புக்கோ ஒரு சின்ன சிட்டிகை போட்டா போதும். தெரியாம கொஞ்சம் அதிகமா போட்டுட்டீங்கன்னா சாப்பாடோட மொத்த டேஸ்டும் மாறி ஒரு மாதிரி கசப்பா மெட்டாலிக் டேஸ்ட் வந்துடும். சோ ரொம்ப கவனம்.
கடைசியா இந்த ஒரு வாக்கியம் நாம இதுவரைக்கும் பேசின எல்லாத்தையும் அழகா சுருக்கி சொல்லுது. அதாவது ஒரு விரும்பத்தகாத கந்தக வாசனை கொண்ட ஒரு சாதாரண பிசின வெப்பத்தையும் கொழுப்பையும் பயன்படுத்தி ஒரு அற்புதமான சுவை நங்கூரமா மாத்துறோம். இதுதான் பெருங்காயத்தோட ரசவாதம்.
அப்போ அடுத்த தடவை நீங்க கிச்சனுக்கு போகும்போது உங்க மசாலா டப்பாவை சும்மா பார்க்காதீங்க, கொஞ்சம் வேற மாதிரி பாருங்க. பெருங்காயத்துக்கு பின்னால இவ்ளோ பெரிய சயின்ஸ் இருக்கும்போது நாம தினமும் பயன்படுத்துற மத்த மசாலா பொருட்களுக்கு பின்னால இன்னும் என்னென்ன ரகசியங்கள்லாம் ஒளிஞ்சிருக்கோ யாருக்கு தெரியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.